ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
வீட்டில் பல்லி இருப்பது ஒரு தொல்லை என்று. ஆனால் நம் பாரம்பரியத்தில் பல்லி ஏன் செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது என்பதை இன்று ஆராய்வோம்.
மிகவும் சுவாரஸ்யமான தலைப்பு. நம் முன்னோர்கள் பல்லிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமாம், குறிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தில் பல்லிக்கு தனி இடம் உண்டு. வீட்டின் பூஜை அறையில் அல்லது வரவேற்பறையில் பல்லி இருந்தால் அது பெரும் செல்வம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது.
அப்படியா? ஆனால் பெரும்பாலான மக்கள் பல்லியை கண்டால் பயப்படுகிறார்களே.
உண்மைதான். ஆனால் பல்லிகள் மனிதர்களுக்கு எந்த தீங்கும் செய்வதில்லை. மாறாக வீட்டில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துகின்றன. இது ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லி போல செயல்படுகிறது.
மா அது சரிதான். தமிழ்நாட்டில் பல்லிக்கு கோயில் இருப்பது பற்றி கூட சொல்லுங்களேன்.
ஆமாம், இது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். நம் முன்னோர்கள் பல்லியை லட்சுமி தேவியின் வாகனமாக கருதினர். அதனால் தான் சில மாநிலங்களில் புதிய வீட்டு வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்துகிறார்கள்.
அப்படியென்றால் பல்லியால் ஏதேனும் பிரச்சனைகள் உண்டா?
நல்ல கேள்வி. பல்லி மலம் சில சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொண்டால், உணவுப் பொருட்களை மூடி வைத்தால் இந்த பிரச்சனைகளை எளிதில் தவிர்க்கலாம்.
சுவாரஸ்யமான தகவல்கள். பல்லிகளை வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டுமா?
இல்லை, அது அவசியமில்லை. மாறாக சில எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கலாம். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். காற்றோட்டமாக வைக்க வேண்டும். தேவையற்ற பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டாம்.
இறுதியாக நம் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
பல்லிகளை பற்றிய பயம் தேவையற்றது. அவை இயற்கையின் சமநிலையை பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நம் முன்னோர்கள் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தனர். நாமும் இயற்கையுடன் இணைந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
மிக அருமையான முடிவு. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியை கேட்டதற்கு நன்றி.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.